Praise the Lord. இன்று தவக்காலம் 6ஆம் நாள். இன்று முதல் வாசகம் லேவியர் 19இல் கடவுள் தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று கூறுகிறார். தூயவராய் இருப்பதற்கு வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறார். பொய் சொல்லாதீர்கள், ஏமாற்றாதீர்கள், பொய்யான இடாதீர்கள், அநீதியான தீர்ப்பு சொல்லாதீர்கள், புறங்கூறி திரியாதீர்கள் என்று இது போன்ற பல கட்டளைகள் தருகின்றார் ஆண்டவர். இவை யாவும் வாயின் சொற்கள். இன்றைய நற்செய்தியில் மத்தேயு 25இல் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், நோயுற்று இருந்தேன், சிறையில் இருந்தேன், நீங்களோ என் துன்பத்தில் பங்கு கொள்ளவில்லை என்கிறார் இயேசு ஆண்டவர். நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே நல்ல செயல்கள் நம்மில் வெளிப்படும் என்பதை நாம் அறிவோம். இதை இரண்டையும் இணைத்து தாவீது அரசர் ஒரு ஜெபத்தை, ஒரு வேண்டுதலை கடவுளை நோக்கி எழுப்புகிறார். திருப்பாடல் 19:14இல், என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாக இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாக இருக்கட்டும் என்று. தவறுகளை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அவற்றில் இருந்து விடுபட வேண்டும் என்பதற்குண்டான பல வழிகளில் இந்த ஜெபமும் ஒன்று. இதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. கிறிஸ்துவுக்குரியவர்களே, பலவிதமான நெருக்கடிகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்போது நமது எண்ணங்களும் வார்த்தைகளும் தவறிழைக்கின்றது. இதனால் நமது நெருக்கடிகள், பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர குறையாது. தானியேலின் நண்பர்களுக்கு மரணம் அளவிற்கு நெருக்கடி வந்தது. அந்த மூவரும் கடவுளுக்கேற்ற வார்த்தையும் கடவுளுக்கு உகந்த எண்ணங்களையும் கொண்டவர்களாக இருந்தார்கள். காப்பாற்றப்பட்டார்கள். நாமும் நமது நெருக்கடியில் இருந்து காப்பாற்றப்பட நமது எண்ணங்களும் வார்த்தைகளும் சரியாக இருக்கட்டும். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்பதை அறிந்துள்ளோம். இதை பெற்றுக்கொள்ள தாவீது ஜெபித்ததை போல நாமும், என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாக இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாக இருக்கட்டும் என்று இந்த தவக்காலம் முழுவதும் அடிக்கடி சொல்லி ஜெபிப்போம். உங்கள் வாழ்க்கையும் மாறும், உங்கள் பிரச்சனையும் உங்களை விட்டு கடந்து போகும். நீங்கள் நல்லா இருப்பீர்கள். Praise the Lord.